வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில்
கல்யாணமாம் கல்யாணம் அந்த பாடலோட பயிற்சி வினாக்கள் பார்க்க போகிறோம். போன வகுப்பில் கல்யாணமாம் கல்யாணம் பாடல் பார்த்தோம். இப்போ
பக்க எண் 24. பாடலில் ஒரே ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுக. இங்கே பாடலை பாருங்கள், ஒத்த ஓசையில் முடியக்கூடிய சொற்கள் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். கல்யாணமாம், கொண்டாட்டமாம், ஊர்கோலமாம், நாட்டியமாம், பின்பாட்டாம், சாப்பாடாம். இந்த மாதிரி நிறையா இருக்குது பாருங்கள். அதை வந்து இங்கே எடுத்து எழுதணும். அடுத்து சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோம். பூலோகமெல்லாம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பூலோகம் கூட்டல் எல்லாம். இரண்டாவது, கல்யாணத்தில் நாட்டியமாடியவர் யார்? ஒட்டகச்சிவிங்கி. பாலை கூட்டல் எல்லாம் இதனை சேர்த்து எழுத கிடைப்பது பாலையெல்லாம். அடுத்து பாருங்க, கோப்பைகளை அவற்றின் சரியான தட்டுக்களோடு பொருத்துக. இந்த சைடு தட்டுக்கள் என்னென்ன எழுதியிருக்காங்க பாருங்க. காணோமா, வாங்கி வச்ச, வாரோம், பூனைய அப்படின்னு 4 தட்டுக்கள் கொடுத்துருக்காங்க. இங்கே கோப்பையில் என்னென்ன கொடுத்துருக்காங்க? வருகிறோம், பூனையை, வாங்கி வைத்த, காணவில்லையாம். நம்ம பேச்சு வழக்கில் இருக்கிறத எழுத்து வழக்கில் உள்ளதோட பொருத்தணும். காணோமாம் அப்படிங்கிறத எதோட பொருத்தலாம்? காணவில்லையாம். வாங்கி வச்ச, வாங்கி வைத்த, வாரோமாம் வருகிறோம், பூனைய பூனையை. அடுத்து பக்க எண் 26, கலையும் கைவண்ணமும். இதில் உள்ள இந்த பூச்சிகள், இந்த பூக்கள் எல்லாத்துக்கும் வண்ணம் தீட்டி பக்கத்தை பூர்த்தி செய்யுங்க.